இந்த ப்ரைம் மெம்பர்ஷிப் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து மாத சந்தா மாதிரி. அதாவது மாதம் மாதம் வந்து ஒரு யூசர் வந்து அவங்கவுங்க யூடியூப் சேனல்லேருந்து 89 ரூபா வந்து மாதம் மாதம் நம்ம 100 ரூபா சொல்லியிருந்தோம், அது எங்கிட்ட டேரெக்டாக பே பண்ணால், இதே யூடியூப் சப்ஸ்கிரிப்ஷன் மூலியமாக நீங்கள் பே பண்ணீங்கன்னா லைசன்ஸோட 89 ரூபா தான் மொத்தமே. ஸோ மாதம் மாதம் மாத சந்தா மாதிரி வந்து 89 ரூபா கட்டிகிட்டே வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் இவங்களுக்கு மட்டும் வந்து ஒரு குரூப் வந்து ஃபார்ம் ஆகும். யார் ப்ரைம் மெம்பர்ஸோ அவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குரூப் வந்து ஃபார்ம் ஆயிரும், சரிங்களா? ஸோ அந்த குரூப் ஃபார்ம் ஆனவுடனே நம்ம வந்து வீடியோஸ், அதாவது நம்ம இப்போ நார்மலாக குரூப் பேக்கேஜ் வீடியோஸ் எல்லாம் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 10 days 11 days அந்த மாதிரி வந்து லாங் ட்ராவலில் தான் வந்து இருக்குது, கரெக்டுங்களா? ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, இப்போது நம்ம குரூப்பில் இல்லாமல் வேறு குரூப்பில் போயிருந்தவங்களும் வந்து இந்த மாதிரி லாங் ட்ராவலாக போகிறாங்க. பட் ஒரு சில சமயத்தில் சீசன் டயத்துலலாம் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் காசி சேர்த்து நிறைய ஊர் போகிறாங்கன்னா இந்த காசி மட்டும் வந்து தர்சனம் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. ஒரு சில காரணங்களால மிஸ் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு இது ஒரு செகண்ட் சான்ஸ் மாதிரி வந்து இது வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ப்ரைம் மெம்பர்னா என்னன்னு சொல்லிடுறேன். மாதச்சந்தா கட்டுறீங்க, இது ஒரு மெம்பர் ஃபார்ம் ஆவீங்க. ஸோ நாங்கள் போடக்கூடிய அந்த பட்ஜெட் வீடியோஸ், அந்த பட்ஜெட் டூர்ஸ், சிடிசி அப்படின்னா காஸ்ட் டு காஸ்ட், அந்த என்ன விலை வருதோ அந்த விலை வந்து அப்படியே வந்து உங்களை வந்து கூட்டு போவோம். அப்படின்றப்போ அந்த வீடியோஸ் வந்து யார் ப்ரைம் மெம்பர்ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோஸ் வந்து போஸ்ட் ஆகும், வேறு யாருக்குமே அது வந்து போஸ்ட் ஆகாது, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்றத இப்போ பார்த்துட்டே வரலாம். ஸோ பெனிஃபிட் பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் பேக்கேஜ் பொறுத்தளவுக்கு மினிமம் 10 days to 12 days இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமே ட்ராவலோட சேர்த்து 5 days தான் வந்து இது இருக்கும், சரிங்களா? மொதல் பெனிஃபிட். அண்ட் ரெண்டாவது பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த குரூப் பேக்கேஜில் மற்ற ட்ராவல்ஸில் போகிறவங்களும் சரி, இல்லை நான் வந்து போகிற அந்த இடம் ரொம்ப நான் ரசித்தேன், பட் இன்னொருக்கவும் நான் போகணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு பார்த்தா ரொம்ப லாங் ட்ராவலாக இருக்குது, மறுபடியும் மொத்த பேக்கேஜை என்னால் புக் பண்ணி போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாத சந்தால வந்து இதில் வந்தீங்கன்னா இந்த காஸ்ட் டு காஸ்ட்டில் வந்து இந்த குறிப்பிட்ட இந்த இடத்த மட்டும் வந்து நீங்கள் வந்து கம்மியான காசில் என்ன விலை வருதோ அதை மட்டும் கொடுத்தே நீங்கள் வந்து தாராளமாக வந்து பார்க்கலாம். சரி, அது ஒன்று. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் கேட்கலாம், அப்படி பார்த்தா பட்ஜெட்லேயும் கூட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட்ஜெட்டில் கூட்டு போகிறாங்க, ஆனால் இந்த பட்ஜெட்டில் கூட்டு போகிறாங்கன்றது கண்டிப்பாக சந்தேகம் தான். அது நாங்களே சேலஞ்ச் விடுறோம். நீங்கள் தாராளமாக வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம். 5000 ரூபான்றது நீங்கள் ஒரு தாராளமாக ஒரு மனக்கணக்கு போட்டாலே உங்களால் வந்து இந்த ப்ரைஸ் வந்து பிடிச்சிட முடியும், கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த விஷயமும், சரிங்களா? ஸோ அதனால் கம்மியான காசில் கம்மியான டேஸில் நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், ஃபேமிலியில் எல்லாரையும் கூட்டு வரவும் முடியாது அப்படின்றவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதச்சந்தை ரொம்பவே வந்து உதவியாக வந்து இருக்கும். ஸோ யார் அந்த ப்ரைம் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்காங்களோ மாதத்துக்கே நீங்கள் வந்து 89 ரூபா தான் கட்டுறீங்க. ஸோ டோட்டலாக ஒரு வருஷத்துக்கே 1086 ரூபா தான் நீங்கள் கட்டுவீங்க.
ஆனால் உங்களுக்கு இதில் பெனிஃபிட்னு பார்த்தா இது காசின்னு மட்டும் கிடையாது, நம்மளுக்கு ஆக்ரா அண்ட் அயோத்தி அண்ட் டெல்லி இந்த மாதிரி பல இடங்களுக்கு வந்து இது வந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு டேட்டில் ஒவ்வொரு மாதிரி வந்து குரூப் சேர சேர வந்து போஸ்ட் பண்ணுவோம். அந்த டேட்டில் உங்களுக்கு வந்து பாசிபிள் இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஈவன் நீங்கள் மட்டும் தான் வரணும்னு கிடையாது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸையும் கூட்டு வரலாம். பட் என்னன்னா இதில் ஒரு சின்ன இது, நீங்கள் ஒரு ஃபேமிலியாக கூட்டு வரீங்க, ஒரு லேடிஸ் எல்லாரையும் வந்து நீங்கள் கூட்டு வரீங்க, குழந்தைகளோட வர்றீங்கன்னா நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது குரூப் பேக்கேஜில் வந்துடுங்க, சரிங்களா? இந்த பேக்கேஜ் வந்து low budget cost to cost பண்ணுறனால கொஞ்சம் நம்மளுக்கு ஆவரேஜாக தான் வந்து இதில் வந்து இருக்கும். இது வந்து காஸ்ட் எஃபிஷியண்ட்டான ஒரு டூர் பேக்கேஜ், சரிங்களா? அஃபோர்டபுளான ப்ரைஸ்ன்னு சொல்லணும் இதை கரெக்டாக சொல்ல போனால். ஸோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு என்ன அடிப்படை தேவைகளோ அதை மட்டும் வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்து வந்து இதுக்கு கரண்ட்டாக இப்போ ஒரு பேக்கேஜ் ரிலீஸ் பண்ணிக்க வந்து காசிக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். காசிக்கு வந்து நம்ம வந்து 5000லேயே வந்து கூட்டு போகிறதா வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் 9003999864 இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம், சரிங்களா? இதில் வந்து ஒரு நார்மலாக ஒரு டீட்டெயிலாக கொடுக்குறேன். இதில் ட்ரெயின் டிக்கெட் இன்க்ளூட் ஆகிரும், sleeper class and up and down வந்து உங்களுக்கு அந்த சுற்றி பார்க்குற செலவு ஆட்டோ ரிக்ஷாலே கூட்டு போய் உங்களை சுற்றி பார்க்க வைப்போம். அண்ட் அதே மாதிரி போட்டிங் செலவும் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் தங்குறது பார்த்தோம்னா எல்லாரும் ஹால் போடுவாங்க. பட் இந்த செலவில் கூட உங்களுக்கு நாங்கள் ரூம் தான் போட்டிருக்கோம். அதுவும் 2 பேர் 3 பேர் தங்குற மாதிரி ரூம் தான் நாங்கள் போட்டிருக்கோம். அப்படின்றப்போ நாங்கள் எங்களால் எவ்வளோ சர்வீசஸ் இதில் கொடுக்க முடியுமோ இது வந்து ஒரு சர்வீஸாக நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணி 2 டேஸ் காசி விசிட் பண்ணுற மாதிரி ஒரு பேக்கேஜ் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அது எந்த டேட்டுன்னு வரணும்னா நீங்கள் வந்து ப்ரைம் மெம்பர் வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்து இந்த ப்ரைம் மெம்பர்ஷிப் எப்படி வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்றத, இதை எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணலாம், எப்படி பே பண்ணலாம் அப்படின்றத இப்போ வீடியோவில் பார்த்துட்டே வரலாம் வாங்க.
ஸோ இப்போ இதில் வந்து யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் போன உடனே GV tour planner search பண்ணோடனே நம்ம சேனல் வந்து வரும். இதில் வந்து கிளிக் பண்ண உடனே ஜாயின் ஆப்ஷன், சப்ஸ்கிரைப் ஆப்ஷன் இருக்கும். அதில் ஜாயின் ஆப்ஷன் கிளிக் பண்ணோடனே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும். கீழே வந்தீங்கன்னா நம்மளுடைய டீட்டெயில்ஸ் இதில் காமிக்கும், மெம்பர்ஸோடைய பெனிஃபிட்டு. அதுக்கப்புறம் ஜாயின் வந்து நீங்கள் கொடுக்கணும் அந்த பட்டன், சரிங்களா? ஸோ ஜாயின் கொடுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் ஆப்ஷனுக்கு வந்து டேரெக்டாக போகும். இதில் பார்த்தீங்கன்னா ஜிபே ஆப்ஷன் வந்து காமிக்கும், நீங்கள் ஜிபே வச்சுருந்தா. ஸோ அதுக்கப்புறம் அதை கிளிக் பண்ணோடனே உள்ளே போகும், ப்ராசஸிங் வந்து இப்போ நடக்கும், சரிங்களா? ஸோ இப்போ அந்த ப்ராசஸிங் வந்து ஆனவுடனே நேராக வந்து உங்களுக்கு ஆட்டோ பே செட்டப் வந்து கேட்கும். இது மந்த்லி மந்த்லி அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ண தேவையில்லை. இதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட் சூஸ் பண்ணுவீங்க. சூஸ் பண்ண உடனே நேராக வந்து யூபிஐ பின் வந்து போடுவீங்க. ஸோ இந்த யூபிஐ பின் வந்து போட்டு முடித்தோடனே ப்ராசஸிங் வந்து போகும். ஸோ ஒன்ஸ் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனவுடனே வந்து பார்த்தோம் அப்படின்னா பேமெண்ட் பேக்கப் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து கேட்கும். ஸோ இப்போ அது ப்ராசஸிங் ஆகிட்டுருக்கு.
ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ராசஸிங் நடந்து முடிஞ்சோடனே கீழே வந்து இந்த மாதிரி பேமெண்ட் பேக்கப் செட்டிங்ஸ் இது வந்து நோ தேங்க்ஸ்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா நேராக வந்து இப்போ சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஆயிரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து welcome message வரும். இதை நீங்கள் வந்து அப்படியே வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பிடிச்சி மட்டும் எங்கள் வாட்ஸ்அப் வந்து பண்ணால் போதும். இது போட்டோடனே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா மெம்பர்ஷிப் அப்படின்ற ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் எத்தனை நாள் மெம்பராக இருக்கீங்கன்றது காமிச்சிரும். அண்ட் அதே மாதிரி 1 மந்த்து மெம்பராக இருந்தீங்கன்னா ஒரு பேட்ச்சு, ஸோ 48 மந்த்து இருந்தீங்கன்னா அந்த பேட்ச் கலர் வந்து ஸ்டார், அந்த ஸ்டார் வந்து ரிசீவ் ஆகும். கீழே உங்களுக்கு chat, comments and playlist, videos எல்லாமே உங்களுக்கு வந்து தனியாக வந்து இது ரிலீஸ் ஆகும். சரிங்களா? ஸோ அந்த வீடியோஸ் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் ஃப்ரீ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து அதில் வந்து தெரியாது. ஸோ இப்போ இந்த சப்ஸ்கிரிப்ஷன் ரிலேட்டடாக வேறு எதுவும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை வந்து நீங்கள் கால் பண்ணி டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.